தக்காளி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போது ஒரு குக்கரில் வந்து நான் எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு இலை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. இதில் ரெண்டு வர மிளகா சேர்த்துக்கோங்க, ஒரு பச்சை மிளகா, ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சோண்டு கடுகு, கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கும், நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ இதில் கடலைப்பருப்பு, கடுகு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா அந்த எண்ணெயிலே கிளறி விட்டுருங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா அதை கிளறி.